நாளைக்கான வீடியோ தான் வந்திருக்கு. வீடியோ வந்து சூப்பராக இருந்துச்சு அப்படின்னு தாங்க சொல்லணும். நம்ம ரகுராம் வந்து பயங்கரமான அதிரடியான முடிவெல்லாம் எடுத்திருக்காங்க அப்படின்னு தாங்க சொல்லணும். அதாவது மாயாக்கும் நம்ம கதிருக்கும் தான் கல்யாணம் பண்ண போகிறேன்னு சொல்லியிருக்காங்க அப்படின்னு தாங்க சொல்லணும். அதெல்லாம் பார்க்குறவங்க சேனலை மட்டும் மறக்காமல் லைக் அண்ட் சப்ஸ்கிரைப் மட்டும் பண்ணிடுங்க. ஃபஸ்ட்டு எடுத்தோடனே மொட்டை மாடியில் தான் காட்டிக்கிட்டு இருக்காங்க. அங்கே வந்து ரகுராம், மாயா, சீனா சீனு 3 பேர் வந்து நின்று பேசிக்கிட்டு இருக்கிற மாதிரி காட்டிக்கிட்டு இருக்காங்க. அப்போ வந்து நம்ம ரகுராம் வந்து சொல்கிறாரு, உங்கள் வாழ்க்கையில் வந்து நான் ஒரு முக்கியமான விஷயத்தை பற்றி பேசுகிறதுக்காக கூப்பிட்ருக்கேன் அப்படிங்கிற மாதிரி சொல்கிறாங்க. என்ன பெரியப்பா சொல்லுங்கள் அப்படிங்கிற மாதிரி வந்து நம்ம வந்து மாயா சொல்கிறாங்க. உடனே ரகுராம் வந்து சொல்கிறாங்க, என்னதான் இருந்தாலும் உங்களுக்கு ஒரு நாள் வந்து கல்யாணம் பண்ணித்தான் ஆகணும், நம்ம எல்லாமே ஒரே குடும்பம், நான் தான் வீட்டில் வந்து பெரிய ஆள், நான் அந்த முடிவை எடுத்தான் ஆகணும், உங்களுக்கு நான் கல்யாணம் பண்ணுறது எந்த விருப்பமும் இல்லைல்ல அப்படிங்கிற மாதிரி சொல்கிறாங்க. ரெண்டு பேரும் தயங்கி தயங்கி அதெல்லாம் ஒன்றும் இல்லை அப்படிங்கிற மாதிரி சொல்கிறாங்க. சரி, நான் அதை பற்றி தான் பேசலான்னு கூப்பிட்டேன், மாயா நீயும் எங்கள் வீட்டிலே இருக்க, உனக்கு எத்தனை நாளுமா உன்னை பார்த்துக்கிட்டே இருக்கிறது அப்படிங்கிற மாதிரி சொல்கிறாங்க. அது வந்து சித்தப்பா பெரியப்பா அப்படிங்கிற மாதிரி சொல்கிறாங்க. இல்லைம்மா உனக்கும் வயசாகிக்கிட்டு போதில்ல, கல்யாணம் பண்ண தான் சரியாக வரும், அதனால் வந்து கதிரை வர வச்சுருக்கேன்ல, கதிருக்கும் உனக்கும் வந்து கல்யாணம் பண்ணுறதா நான் வந்து யோசிச்சு வச்சுருக்கேன் அப்படிங்கிற மாதிரி சொல்கிறாங்க. உடனே அவங்களுக்கு வந்து ஷாக் ஆகிடுது, ஐயோ என்ன பண்ணுறது அப்படின்னு சொல்லி முழிச்சுக்கிட்டு இருக்காங்க. என்னம்மா உனக்கு எதுவும் சம்மந்தம் இல்லையா அப்படிங்கிற மாதிரி கேட்காங்க. உடனே இல்லை பெரியப்பா, என்னோட வாழ்க்கையை பற்றி உங்களுக்கும் பெரியம்மாக்கும் தான் அதிகபட்சமான பாசம் இருக்குது, அதனால் நீங்கள் எது எடுத்தாலும் எனக்கு ஓகே தான் அப்படிங்கிற மாதிரி சொல்லிடுறாங்க. அதுக்கடுத்து சீனு கேட்காங்க, சீனு உனக்கு ஓகே தானே, உனக்கு வந்து மாயாவை கல்யாணம் பண்ணலான்னு நான் யோசிச்சு வச்சுருக்கேன், ஏன்னா வந்து மாயா தான் இந்த குடும்பத்துக்காக வந்து இருக்கா, அவளும் என்னை நம்பி வந்துட்டா, அவளுக்காகவும் நான் முடிவு எடுத்தே ஆகணும், அதனால் வந்து மாயாவுக்கும் உனக்கும் வந்து கல்யாணம் பண்ணலாம் முடிவு பண்ணிட்டேன், நீயும் சொந்த காலில் நின்றுட்ட, பிஸ்னஸ் எல்லாம் பண்ண ஆரம்பிச்சிட்ட, இனிமேல் வந்து நீயும் சொந்த காலில் எல்லாத்தையும் பார்த்துக்கிருவ அப்படிங்கிற மாதிரி சொல்லிகிட்டு இருக்காங்க. உனக்கு எதுவும் பிரச்சனை இல்லைடா அப்படிங்கிற மாதிரி சொன்ன உடனேயும் சீனு தயங்கிட்டே எனக்கு ஒன்றும் பிரச்சனை இல்லை மாமா அப்படிங்கிற மாதிரி சொல்கிறாங்க. சரி, அதைத்தான் உங்களை பேசுகிறதுக்காக கூப்பிட்டேன், சரி நீங்கள் கீழே போங்க அப்படிங்கிற மாதிரி சொல்லிவிட்டு நம்ம ரகுராம் வந்து ரூமில் போய் நல்லா சந்தோஷமாக இருக்கிற மாதிரி காட்டிக்கிட்டு இருக்காங்க. அந்த நேரத்தில் வந்து நம்ம ஜானகி வந்து வராங்க, டீ கொடுக்குறாங்க. டீயை குடிச்சிட்டு சிரிச்சுக்கிட்டே இருக்காங்க ரகுராம். என்னங்க சந்தோஷமாக இருக்கீங்க, வாழ்க்கையில் எதுவும் நல்லது நடந்துருச்சா, இல்லை நான் கொடுத்த டீ வந்து உங்களுக்கு அவ்வளோ சூப்பராக இருக்கா அப்படிங்கிற மாதிரி சொல்கிறாங்க. இல்லை டீயெல்லாம் இல்லை, இன்றைக்கி நான் வந்து ஒரு சந்தோஷமாக இருக்கேன், அதாவது சீனுவையும் மாயாவையும் கூப்பிட்டு அவங்களோட கல்யாண விஷயமா பேசினேன், அவங்களுக்கு வந்து கல்யாணம் பண்ணி வைக்கணும்னு எனக்கு ஆசையாக இருக்குது அப்படிங்கிற மாதிரி சொல்கிறாங்க. நம்ம ஜானகி வந்து நினச்சிக்கிட்டாங்க அவங்க ரெண்டு பேத்துக்கு தான் கல்யாணம் பண்ணி வைக்க போகிறார் போல் அப்படின்னு சொல்லிட்டு. ஆனால் அவங்க வந்து வேறு மாதிரி சொல்கிறாங்க, இல்லை சீனுக்கும் நம்ம சாருக்கும் தான் கல்யாணம் பண்ண போகிறேன் அப்படிங்கிற மாதிரி சொல்கிறாங்க. அதை கேட்டோடனே பயங்கரமாக ஷாக் ஆகிடுது. என்னங்க இப்படி சொல்கிறீங்க, இந்த விஷயத்தை நீங்கள் அவங்கக்கிட்ட கேட்டிங்களா, சீனுக்கிட்டையும் மாயாக்கிட்டையும் கேட்டிங்களா அப்படிங்கிற மாதிரி வந்து ஜானகி சொல்கிறாங்க. அதெல்லாம் கேட்டுட்டேன், அவங்க ஒரே வார்த்தை சொல்லிட்டாங்க, உங்கள் விருப்பம் தான் எங்கள் விருப்பம் அப்படிங்கிற மாதிரி சொல்லிட்டாங்க. அதான் எனக்கு நான் வளர்த்த பிள்ளைங்க என் பேச்சை மீற மாட்டேங்காங்களே, எனக்கு அவ்வளோ சந்தோஷமாக இருக்குது அப்படிங்கிற மாதிரி சொல்லிகிட்டு இருக்காங்க. அங்கிட்டு பார்த்தா ஜானகிக்கு என்ன பண்ணுறதுன்னே தெரில, இவங்க வேறு எப்படி சொல்லிட்டாங்க, இவர் வேறு எப்படி செஞ்சுக்கிட்டு இருக்காரு அப்படின்னு சொல்லிட்டு, சரிங்க அதான் முடிவு பண்ணிட்டீங்களே எல்லாத்தையுமே சொல்லிடுங்க அப்படிங்கிற மாதிரி வந்து நம்ம ஜானகி சொல்கிறாங்க. இல்லை இப்போ சொல்லலை, நாளைக்கு வந்து விநாயகர் சதுர்த்தி வருதுல, அப்போ வந்து நான் வேஷம் கட்ட போகிறேன், வேஷம் கட்டி முடிச்சுட்டு நான் வந்து இது சொல்ல போகிறேன், குறி சொல்லிடுவேன் அப்படிங்கிற மாதிரி சொல்கிறாங்க. சரிங்க அப்படிங்கிற மாதிரி சொல்லிகிட்டு இருக்காங்க. இது எல்லாத்தையுமே அந்த பக்கம் நின்று நம்ம பத்மா வந்து கேட்டுடுறாங்க. கேட்டுட்டு அவங்களுக்கு பயங்கரமான சந்தோஷமாயிடுது. விறுவிறுன்னு அங்கே போகிறாங்க. அங்கே பார்த்தா நம்ம இவங்க இருக்காங்கல்ல, சாருக்கு வந்து கையில் தீக்காயத்தில் மருந்து போட்டு விட்டுக்கிட்டு இருக்காங்க பார்வதி. அவங்கள்ட்ட போய் சொல்கிறாங்க விஷயத்த, இப்போ உங்களுக்கு ஒரு நல்ல விஷயம் சொல்ல போகிறேன், நீ எங்கள் வீட்டு மருமகளாக போகிற அப்படிங்கிற மாதிரி சொல்லிகிட்டு இருக்காங்க.
உடனே சாரு வந்து சொல்கிறாங்க, எனக்கும் ஆசையாக தான் இருக்குது, ஆனால் இன்னும் நான் வெயிட்டிங் லிஸ்ட்டில் தானே இருக்கேன் அப்படிங்கிற மாதிரி சொல்கிறாங்க. அதெல்லாம் கிடையாது, அண்ணனே சொல்லிட்டாரு, அண்ணனும் அண்ணியும் வந்து பேசிக்கிட்டு இருந்தாங்க, சீனுக்கும் மாயாவுக்கும் தான் கல்யாணம் பண்ண போகிறோன்னு சொல்லிட்டு அதை நான் கேட்டுட்டு தான் வரேன், எனக்கு பயங்கரமான சந்தோஷமாக இருக்குது அப்படிங்கிற மாதிரி வந்து பத்மா சொல்கிறாங்க. நிஜமாவா சொல்கிறீங்க அப்படிங்கிற மாதிரி வந்து பார்வதி கேட்காங்க. ஆமாம், இப்போ தான் கேட்டு வரேன், அண்ணன் சொல்லிட்டா அண்ணன் பேச்சுக்கு எதிர் பேச்சை எங்கள் வீட்டில் யாருமே பேச மாட்டாங்க, கண்டிப்பாக வந்து சீனுக்கும் மாயாவுக்கும் தான் கல்யாணம், அதை வந்து அண்ணன் வந்து சாமி வேஷம் போட்டு அதுக்கடுத்து தான் சொல்லுவேன்னு சொல்லியிருக்காரு அப்படிங்கிற மாதிரி சொல்கிறாங்க. சரி, எப்படியும் எனக்கு கல்யாணம் இருந்தால் சந்தோஷம் தான் அப்படிங்கிற மாதிரி சொல்லிட்டு மாயா அங்கிட்டு சந்தோஷமாக இருக்கிற மாதிரி காட்டிக்கிட்டு இருக்காங்க. அடுத்து வந்து ஹாலில் எல்லாருமே இருக்காங்க. பாட்டி வந்து கேட்குறாங்க, சொல்லுங்கடா நாளைக்கு எல்லோரும் என்னென்ன வேஷம் போட போகிறீங்க அதை இப்போயே சொல்லிடுங்க அப்படிங்கிற மாதிரி கேட்காங்க. எல்லாருமே ஒவ்வொரு வேஷம் சொல்லிக்கிட்டு இருக்காங்க. அந்த நேரத்தில் வந்து நம்ம தனம் என்ன வேஷம் போட போகிறா அப்படிங்கிற மாதிரி கேட்டுக்கிட்டு இருக்காங்க. அந்த நேரத்தில் வந்து நம்ம கதிர் வந்து என்ட்ரி ஆகுறாரு. அதை நான் சொல்கிறேன் அப்படிங்கிற மாதிரி சொல்கிறாங்க. சரிடா நீயே சொல்லு அப்படிங்கிற மாதிரி வந்து பாட்டி சொல்கிறாங்க. சரி, கதிர் என்ன வேஷம் போடலாம் அப்படின்னு யோசிச்சுக்கிட்டே பார்த்துட்டு டக்குன்னு சரி தனம் நீ வந்து தெய்வான வேஷம் போட்டுரு, அதுக்கடுத்து மாயா வந்து வள்ளி வேஷம் போட்டுட்டோம் அப்படிங்கிற மாதிரி சொல்கிறாங்க. என்னது தெய்வான வள்ளி வேஷமா அப்படிங்கிற மாதிரி சொன்னோடனே, ஆமாம் ஏன்னா நான் முருகர் வேஷம் போட போகிறேன்ல அப்படிங்கிற மாதிரி சொன்னோடனையும் அங்கிட்டு சீனுக்கு வந்து பயங்கரமான ஷாக் ஆயிடுது, இவன் சும்மாவே இருக்க மாட்டான் போலயே அப்படிங்கிற மாதிரி சொல்லிகிட்டு இருக்காங்க. என்ன நீங்கள் ரெண்டு பேரும் ஒழுங்காக வந்து தெய்வான வள்ளி வேஷம் போட்டுருங்க, நான் வந்து முருகர் வேஷம் போட போகிறேன், எல்லாத்தையும் நம்ம வந்து ஜோடியாக போய் ஆசீர்வாதம் பண்ணுவோம் அப்படிங்கிற மாதிரி சொல்லிகிட்டு இருக்காங்க. டேய் பேசாம இருடா, அவங்க விருப்பம்டா, அவங்க எது வேணால் போடட்டும்டா அப்படிங்கிற மாதிரி சீனு சொல்கிறாங்க. சரி சீனு நீ என்ன வேஷம் போட போகிற? உனக்கு ஏற்றது வந்து பிள்ளையார் தான், ஏன்னா பிள்ளையாருக்கு தான் பொண்ணு செட் ஆகலை, உனக்கும் செட் ஆக மாட்டேங்குது, அந்த வேஷம் போட்டுக்கோ அப்படிங்கிற மாதிரி சொன்னோடனே பாட்டிக்கு வந்து கோவம் வந்துடுது. டேய் அமைதியாக இருக்க மாட்டியாடா, அவன் ஏன்டா குத்தி காட்டி பேசுகிற, பேசாமல் இருடா அப்படிங்கிற மாதிரி சொல்லிக்கிட்டு இருக்காங்க. அடுத்து மாயா வந்து சொல்கிறாங்க, என்னாலாம் அந்த வேஷம்லாம் போட முடியாது அப்படிங்கிற மாதிரி சொல்கிறாங்க. என்ன மாயா போட மாட்டியா அப்படின்னா பைக்கில் போகும்போது நம்ம பேசணுமே அது பொய் போலையே அப்படிங்கிற மாதிரி யோசிச்சுக்கிட்டு இருக்காங்க. உடனே எடுத்துக்காட்டு போடுறாங்க. இப்போ நான் சொல்கிறத கேட்டேன்னா நீ வந்து வீட்டில் உள்ள பெரியப்பா பேச்சை வந்து மதிச்சு நீ அதுக்கு அதுபடி நடக்கிறன்னு அர்த்தம், இல்லைன்னா நீ வந்து சீனு பேச்சை தான் மதிப்ப, அவனை தான் லவ் பண்ணுறேன்னு அர்த்தம்னு சொல்லியிருப்பான்ல. உடனே அது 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 வந்து உண்மையாயிரும் அப்படின்னு சொல்லிட்டு சரி நான் வேணால் வள்ளி வேஷம் போட்டுக்கிறேன் அப்படிங்கிற மாதிரி சொல்லிவிட்டு அவங்க வந்து ஒத்துக்கிறாங்க. அதை பார்த்தோன்னே சீனுக்கு வந்து பயங்கரமான கடுப்பாயிடுது. உடனே எல்லாருமே அந்த இடத்துல வந்து கலைஞ்சு போயிடுறாங்க. விறுவிறுன்னு வந்து நம்ம சீனு வந்து கோவத்தில் அந்த இடத்துலேருந்து போகிறாரு. அடுத்த சீனில் வந்து நம்ம தனம் வந்து மாயா கிட்ட சொல்லிக்கிட்டு இருக்காங்க, அவன் நம்மளை வந்து வேணுக்குன்னே டீஸ் பண்ணிக்கிட்டு இருக்கான், எல்லாரும் முன்னாடியும் நம்மளை வேணும்னே பண்ணிக்கிட்டு இருக்கான் அப்படிங்கிற மாதிரி சொல்லிக்கிட்டு இருக்காங்க. ஆமாம் அவன் அப்படி தான் பண்ணுறான் எனக்கே தெரியுது, ஆனால் என்ன பண்ணுறது, வீட்டில் உள்ள எல்லாரும் முன்னாடி இப்படி பண்ணிக்கிட்டு இருக்கானே, என்ன பண்ணுறேனே தெரியலை அப்படின்னு சொல்லிட்டு அவங்க ஒரு சைடு ஃபீல் பண்ணி பார்த்துக்கிட்டு இருக்கிற மாதிரி காட்டிக்கிட்டு இருக்காங்க. அதோட பார்த்தீங்கன்னா அந்த எபிசோடை வந்து முடிச்சிடுறாங்க.